வசந்தி, காலையில சண்டையை பத்தியம்மா நீ கேட்டியா? நானும் பார்த்துட்டு இருக்கா இருந்தேன், பார்த்தேன் பார்த்தேன். எம்மா என்னமோ அடிச்சுக்கிறாளுவ. ஏக்கா நேற்று அந்த வழியா போனேன், அப்படியே நல்லவள மாதிரி பேசிட்டு இருந்தாளுவ, அப்படியே பாசம் கட்டுற மாதிரி எக்கா தங்கச்சி எக்கா தங்கச்சின்னு உருகி உருகி பேசிட்டு இருந்தாளுவக்கா. நானும் நினைச்சேன் என்னடா இது இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காளுவ, பரவாயில்ல நல்ல ஒரு குடும்பத்துல எவ்வளோ ஒரு ஒற்றுமையா இருக்காங்கம்மா அப்படின்னு நினைச்சிட்டு வந்தேன்க்கா. இன்னைக்கு பார்த்தா இந்த கதை. நானும் சிரிப்பு வந்துருச்சு. தண்ணி எடுத்துட்டு இப்படி திருமணம் பார்த்துக்கிறீங்க. ஏய் நீ யார் முத எனக்கு, இவ ஏய் நீ யார் முத எனக்கு அப்படின்னு இவ குடுமி அவ பிடிக்க, அவ குடுமி அவளுக்கு முடியும் இல்லை ஒன்றும் இல்லை, அவ பிடிக்க பிடிக்க வலிக்கி வலிக்கிட்டு ஓடுது. அக்கா பார்த்துட்டு சிரிப்பை அடக்கவே முடியலக்கா, அந்த அளவுக்கு அடிச்சுக்கிறாள். வேடிக்கை பார்த்து அம்புட்டு பேரும் பாவம் போல பார்க்கல, எல்லாம் சிரிப்பு அடக்க முடியாம வாயில கையை வச்சு அமுக்கிட்டு சிரிச்சுட்டு பார்த்துட்டு இருந்துச்சு. ஏன்னா சிரிச்சு புட்டா அதுக்கு நான் அவளுவ சண்டை போட மாட்டாளுவ, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு சிரிச்சவியல்கிட்ட சண்டை சண்டைக்கு வந்துருவாளுவ, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால எல்லாம் வாய் மூடி மூடிட்டு சிரிச்சிட்டு இருந்துச்சு, காமெடியா போச்சு பார்த்துக்க. ஆமா வசந்தி, நான் போனாலும் இப்படிதான், யாரும் போனாதான் அப்படி பண்ணுவாளுகளா என்னன்னு தெரியல, பாசமெல்லாம் அப்படி பொழிவாளுக. என்னடா இப்படிதான் நடிக்கிறாளுகளா இல்ல உண்மைதானா, நானே ஒரு ஆச்சரியமா பார்ப்பேன். ஆனா அவளுக்கு உண்மையா தான் பண்ணுவாளுக போல. ஆனா நமக்கு என்னமோ புதுசா தெரியும் பாத்துக்க. நானும் அன்னைக்கு அப்படிதான் நினைச்சிட்டு வந்தேன், ரொம்ப தான் கொஞ்சிக்கிற அளவு குழாய் வைக்கிற அளவு இவ்வளோ சண்டையே போட மாட்டேன். பக்கத்து வீட்டு ராதாட்ட கேட்டேன், ஏக்கா நீ வேறக்கா இப்போ கொஞ்சிற மாதிரி தான் தெரியும், நீ வேணா நாளைக்கு பாரு அப்படின்னு அடிச்சு சொன்னாட்டிய வசந்தி. நெசமாவே நான் கூட என்னடா இவது இப்படி அடிச்சு சொல்றாளே, அடிக்கடி இப்படிதான் பண்ணிக்கிறவாளுகளோ அப்படின்னு நினைச்சேன். கடைசியில அதுதான் உண்மையா போச்சு போல, அதே மாதிரி தான் நடந்துருச்சு இப்போ. ஆனா அடிக்கடி இப்படிதான் வசந்தி நடக்கும் போல, யாராவது போனாதான் அப்படி கொஞ்சிக்கிற மாதிரி நடிப்பாளுவ போல, அப்புறம் பார்த்தா சண்டை கட்டிட்டு இருப்பாளுக, அப்புறம் சேர்ந்துக்கிடுவாளுக. இது எல்லாம் வீட்டுல வீட்டு நடக்கிறதானே வசந்தி, சொல்லு. ஆமாக்க அப்படித்தான் போல. ஆனா நம்ம போனா நல்லா பேசுவாளுங்க, சாப்பிடுக்க உட்காருக்க நில்லுக்க வைக்க, அது அது அதை கொண்டு போறியாக்கா இதை கொண்டு போற, அவங்க வீட்டில் ஏதாவது இருந்தால் கூட கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணுற ஆளுங்க தான். என்னன்னு தெரியல, சண்டை போட்டால் மட்டும் ஊரே வேடிக்கை பார்த்து சிரிக்கிற அளவுக்கு தான் சண்டையை போட்டுட்டு கிடக்கிற அளவு. <laughs> ஏக்கா இட்லி சாப்பிட்றதுக்கு ஏக்கா சோத்தை சாப்பிட்டுட்டு இருக்கப்போ வசந்தி, இந்த இட்லி இருக்கு பாரு, அது என்னமோ சாப்பிட்டோம்னா என்னமோ தண்ணியாக தெளிச்சிட்டு இருக்குமா, சாப்பிட்ட மாதிரியே தெரிய மாட்டேங்குது, என்னமோ போல இருக்கு. அதனால தான் நான் இட்லி சரியா ஒரு நாலு மூணு இட்லிக்கு மேலே ஒன்று கூட திங்க முடிய மாட்டேங்குது. சோறுன்னா நம்ம வயிற்றுக்கு ஆற சாப்பிட்டுட்டு அப்படி இருக்கலாம் பார்த்துக்க. சோறுன்னு என்னமோ போல நல்லா இருக்கும், இந்த இட்லி தோசைன்னு என்னமோ வெறிச்சாப்பில் இருக்குது. அதனால தான் ஒன்றும் பிடிக்க மாட்டேங்குது. நம்ம சோத்தை தின்றுவோம், பிள்ளைகளுக்கு மத்தியானம் ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம் அப்படியே ஆக்கிடுறோம்ல, அப்புறம் என்ன பண்ணுறோம்? அதனால தான் காலையிலே போட்டு தின்னுறது. இந்த இட்லி தோசைலாம் நமக்கு சரிப்பட்டு வராதுமா.
எங்கள் அம்மா அப்படிதாக்கா சொல்லும், சுத்தராக சாப்பிடாது தோ தோசை இட்லிலாம். அதுக்குன்னு சோறு கொஞ்சமாவது ஆக்கிக்கிறோம், அதை வச்சு தான் சாப்பிடுமே தவிர இந்த தோசை இட்லி என்னைக்காக தான் சாப்பிடும். அர்ஜுன் திட்டுவான், ஏம்மா அப்படி பண்ணுற, ஏம்மா அப்படி பண்ணுற, சாப்பிடேம்மா, சும்மா விளாட்டுக்கு பண்ணாதம்மா, வயசானா கரெக்டாக இருக்கணும், நீ வாட்டி சோத்தே திங்கக்கூடாது இந்த காலத்தில், அது இதுன்னு வந்து தொலைஞ்சிச்சுன்னா போச்சுமா அப்படின்லாம் பிடிச்சி திட்டுவான். ஆனால் கேட்கவே கேட்காதே, நீ போடா, நீ திட்டினா திட்டு, என்னமோ பண்ணு, நான் இப்படி தான், நான் என்னால மாற்ற முடியாது, எனக்குலாம் அதெல்லாம் எதுவும் வராது, உன் வேலையை பாரு அப்படின்னே பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கோம் அம்மா அவனா. வசந்தி, ஆனால் ஒரு கட்டத்துக்கு நம்ம அப்படிதாம்மா இருக்கணும். ஏன்னா ஒரு வயசுக்கு மேலே நம்ம கண்டது கண்டதெல்லாம் போட்டு சாப்பிட்டுட்டு நடந்தோம்னு வையி, கண்டிப்பாக உள்ள நோயெல்லாம் நமக்கு வந்துடும். நம்ம அந்தளவுக்கு லிமிட்டாக தான் இருக்கணும். அதை தான் அர்ஜுன் தம்பி சொல்லும் போல, அம்மா ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்கு, இப்போ நானே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கணுமா, எனக்கெல்லாம் ஒரு வயசு ஆயிடுச்சு அப்படின்னா இனி மாற்றி தானே ஆகணும், வயசுக்கு மீறியே ஆயிடுச்சு, இனிமேல் பார்த்து பார்த்து தான் ஒன்று ஒன்றும் சாப்பிட வேண்டியதாக இருக்குது. அட ஏன்க்கா வசந்தி என்ன சிரிக்கிற? அட பக்கத்து வீட்டு சண்டை நினப்பு வந்துருச்சுக்கா, அவ்வளோ அடிச்சுக்கிட்டது அதான் சிரிப்பா வந்துருச்சு. ஏன் இந்த அக்கா அப்படி சண்டை போட்டுக்கிறாளுவ அடுத்தவிய பார்த்து சிரிக்கிற அளவுக்கு?
அடேங்கப்பா வசந்தி, இப்போதான் வாரேன்.
இவர் எப்படி வந்தாரு?
ஏம்மா வசந்தி, பாவம் நீங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சண்டையே ஓட்டுக்க மாட்டியே. என்னம்மா எதுக்கு சண்டையே போட்டுக்க மாட்டே? இல்லைம்மா சபத்து போல இருப்பிய என்னம்மா?
இல்லை மாமா, அதையும் நான் சொல்லிக்கிறோம், யார் வீட்டில் தான் சண்டை வராமல் இருக்கும் பாருங்க, எல்லா வீட்லேயும் சண்டை வரதானே செய்யும் அப்படின்னு அதையும் தான் மாமா சொல்லிக்கிறோம், சொல்லாமலாம் ஒன்றும் இல்லை.
வசந்தி, அப்புறம் அவங்கள மட்டும் சொல்லிட்டு இருக்கு சிரிச்சிட்டு இருக்கிறியா? அதான் கேட்குறேன், ஏன் நீங்க போட்டுக்கிறதே இல்லை பாரு.
எங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன், எல்லா வீட்லேயும் தான் மாமா சொல்கிறோம். இருந்தாலும் அவங்க வீட்டில் ரொம்பவே ஓவராக நடக்குதுல்ல.
ம் அப்படியா? என்ன செல்வி வாயே திறக்காம உம்முன்னு உட்காந்துருக்க? எல்லா வீட்லேயும் இப்படித்தான் நடக்குது. நீங்கள் அடுத்த வீட்டு கதையை பேசி சிரிக்காம உங்க வீட்டு கதையை பாருங்க, சரியா?
எல்லாம் எங்களுக்கு தெரியும். சோறு சாப்பிட்றீங்களா?
வேணாம் வேணாம், லேட் ஆயிடுச்சேன்னு கடையில் நாளை சாப்பிட்டுட்டு.
வசந்தி, இதுக்கு தாண்டி இவர்கிட்ட கேட்டுட்டு சமைக்கணுங்கிறது. இப்போ இட்லி பூரா அப்படியே வீணாக போகுது. என்னடி பண்ண, இஷ்டத்துக்கு அங்கிட்டு இங்கிட்டு சாப்பிட்டுட்டு வந்துடுறாரு. அந்த இட்லி நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு வசந்தி? இருக்கட்டும்ங்க, இட்லி இருந்தால் மீதத்தை உப்புமா அதை கிண்டிக்கிறது. என்ன மாமா?
இவ அப்படியே ரொம்ப எல்லாத்துலேயும் மிச்சம் பிடிக்கிற மாதிரி பேசுவா வசந்தி. அப்பா காது கொடுத்து கேட்க முடியாது இவ பேச்செல்லாம். ரொம்ப தான் அதிசயத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கோம்.
அப்பா இவர் பேச தெரியாது, நான் தான் அதிசயத்துக்கு ரொம்ப பேசிட்டு இருக்கணும், ரொம்ப தான் ஓவரா இவர் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ஃபோன் அடிச்சு கேட்டேன்டி, நீ சமைச்சிரு செல்வி, நான் இந்த வந்துடுறேன் அப்படின்னாரு. சரி வாராரேன்னு நான் உன்னை ஊற்ற சொல்லிட்டேன். கடைசியில் பார்த்தா இப்போ சாப்பிட்டுட்டு வாராராம். அப்போ எவ்வளோ கொழுப்பு பத்தியா? அப்போ வேணும்னே தானடி இவர் பண்ணிட்டு இருக்காரு. சொல்லுடி. ஏக்கா நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாருலக்கா மாமா. அப்புறம் நேரம் ஆயிடுச்சுன்னா சாப்பிடாம கொள்ளாமே கிடப்பாரு. அப்புறம் நாலு இட்லி அங்கே சாப்பிட்ற அளவுக்கு தானே ஆகும். அதை தான் சொல்கிறாரு. வீடு மிச்சம் இருந்தால் என்ன ஆகுது? ஒன்றும் ஆகாது. மீதியை உப்புமா மாதிரி கிண்டிட்டா சரியாக போச்சு. இல்லை வசந்தி, எதுக்கும் ஒரு வார்த்தை நம்மக்கிட்ட சொல்லியிருக்கணும்ல, அதை தான் சொல்ல வரேன். பசியில் சாப்பிடுவாரு என்னத்த சொல்கிறது, எப்படி நீங்கள் சுட்டிருப்பீங்கன்னு தெரியும். திருப்பி ஃபோன் அடிச்சு சொன்னால் திட்ட மாட்டியா? ஏமாம்மா அதனால தானே.
கரெக்டு வசந்தி, கரெக்டாக புரிஞ்சிருக்க. அதனால தான் நான் சொல்லவே இல்லை தெரியுமா?
பார்த்துக்கங்கக்கா, அதனால தான் மாமா சொல்லவே இல்லை. சரி சரி.
நான் பேச பேச உனக்கு சிரிப்பா வருதா சரஸ்வதி? நான் உள்ளதை தான் சொல்றேன், புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா.
என்னங்க இதில் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு? நீங்கள் எப்போ பார்த்தாலும் அந்த சோனி பிள்ளைய குறை சொல்லிகிட்டே இருக்கிறீங்க. இதில் நான் வேற புரிஞ்சுக்கணுமா வேற? அட போங்க வேலையை பார்த்துட்டு. பாவம் அந்த பிள்ளை என்ன பண்ணுது? அது உண்டு அது வேலை உண்டுன்னு அது பாட்டுக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் அதை சும்மா விடுதீங்களா? ஏதாவது ஒன்று ஏதாவது ஒன்று அந்த பிள்ளையை திட்டிக்கிட்டே தான் இருக்கிய. பாவம் இல்லை.
ஆமா, அது பண்றதெல்லாம் நியாயம். இங்க பாரு, நீ ஓவரா அந்த பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. என்னதான் இருந்தாலும் உன் மாமியார் நீனு, அந்த அளவுக்கு இருந்துக்கோ சரியா? மாமியார்னா ஒரு கெத்து இருக்கிறணும். அதுல ஆஹ் எதுக்கு எடுத்தாலும் அதட்டணும் மிரட்டணும், ஒரு அளவா வச்சுக்கணும். இங்க பாரு சரஸ்வதி, நீ நடந்துக்கிறதே வேற டம்மி பீஸ் மாதிரி இருக்க. அதான் அதுக்கு உனக்கு ரெஸ்பெக்டே கொடுக்க மாட்டேங்குதுங்க. எனக்கு என்னன்னு இருக்குதுங்க. நீ இப்படியெல்லாம் இருந்தா உனக்கு எப்படி ஷீலா முதற்கொண்டு உனக்கு ஏதாவது பண்ணுதா அத்தை அப்படின்னு உன்கிட்ட ஜாலியா பேசுது. நீ ஜாலியா ஏன் இருக்க? அது கூட எல்லாம் ஒரு அளவா தான் இருக்கணும். ஏன் சரஸ்வதி, உனக்கு சொல்லி கொடுத்தாலும் தெரிய மாட்டேங்குது. என் உசுரை வாங்குற, ஆனா நீ நடந்துக்கிற என்ன மாதிரி கோவமா கம்பீரமா இரு. மாமியார்னா இப்படித்தான் இருக்கணும்னு இரு. அப்படி இருக்க மாட்டேங்கிற. என்னமோ ஃப்ரெண்டு மாதிரி அது கூட நடந்துக்கிற, ஃப்ரெண்டு மாதிரி அது கூட பேசிட்டு இருக்க. சரஸ்வதி, நீ பண்றது எதுவுமே சரியில்லை, பாத்துக்கோ.
ஏங்க அந்த காலத்தில் உங்கள் அம்மா என்னை படுத்தின பாடையும் நான் அழுது அழுகையும் உங்களுக்கே தெரியும். தெரியுமா தெரியாதா? ஒரு நேரம் அரவணைப்பீங்க, ஒரு நேரம் என்னையும் பிடிச்சி சேர்த்து திட்டுவீங்க. கே கண்டுக்கிட்டா என்னை கண்டுக்க வேணாம், கேட்டுக்கிட்டு இரு கேட்டுக்கிட்டு இரு, அது யார் திட்டுறா, மாமியார் தானே அப்படின்னு சொல்லிட்டு என்னை பிடிச்சி திட்டிக்கிட்டே இருப்பீங்க. ஆ அதெல்லாம் எனக்கு மறக்கவே இல்லைங்க. நானும் அதே மாதிரி என்னோட மருமகளை கொடுமைப்படுத்தணும்னு உங்களுக்கு என்ன ஆசையா? ஏன்னா உங்கள் அம்மாவை பார்த்து வளர்ந்தவிய தானே. அப்போ உங்கள் அம்மாவோட குணம் உங்களுக்கு இருக்க தான் செய்யும். உங்களுக்கு இருக்குதுன்னா எங்கள் அம்மா அப்படி கிடையாது. எங்கள் அம்மாவோட குணமே வேறு. எங்கள் அம்மா மருமகளை எப்படி பார்க்குதுன்னா அது வேறு. அது மாதிரி தான் நான் இருப்பேன். அதனால் உங்கள் அம்மா படுத்தின படம்லாம் நான் மறக்கவே மாட்டேன். அதே மாதிரி நான் அழுத அழுக என் மருமகள்லாம் அழுகணும், நான் அப்படி இருக்கேன். ஆனால் நீங்கள் எனக்கு ஆப்போசிட்டாக நான் படுத்தாத பாடு பூரா அந்த பிள்ளைய நீங்கள் படுத்துறீங்க. நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில. எவ்வளோ எடுத்து சொன்னாலும் அதுகளை நம்ம பிள்ளை மாதிரி தானாங்கன்னு எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறீங்க. பாவம் இல்லை என்னதான் இருந்தாலும். இப்போ அஞ்சு எப்படி நடத்துறீங்களோ அது மாதிரி தான் சோனியை சீலாவே நடத்தணும். ஆனால் நீங்கள் அப்படியா நடத்துறீங்க? ஒரு நேரம் நல்லா பேசுகிறீங்க, ஒரு நேரம் பார்த்தா அப்படியே ஆப்போசிட்டாக மாறி அதுகளை பிடிச்சி திட்ட ஆரம்பிக்கிறீங்க.
அப்புறம் இங்க பாரு, நெக்லஸ் உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். நான் சொன்னேன் உனக்கு இது மாதிரி நான் வாங்கி கொடுத்தது இல்லை அப்படின்னு நீ சொன்ன. என் புருஷன் வாங்கி கொடுத்ததே இல்லடான்னு. அந்த பிள்ளை என்ன பண்ணியிருக்கணும்? அத்தை இந்தாங்க அத்தை போட்டு பாருங்க அத்தை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கணும். அதுக்கு கொடுக்க மனசு வருதா? கொடுக்கலாம் வேணாம் உன்கிட்ட வச்சுக்கிறதுக்கு. ஏன்னா அது புருஷா அது இப்போ கல்யாண நாளுக்கு ஆசையாக வாங்கி கொடுத்தது. கொடுக்கலாம் வேணாம் சரஸ்வதி, போட்டு பாருங்க நல்லா இருக்கான்னு போட்டு பாருங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லலாம் இல்ல. அந்த பிள்ளைக்கு மனசு வருதா சரஸ்வதி சொல்றதுக்கு? இல்லை கொடுக்கதான் மனசு வருதா? கொடுக்க மனசே வர மாட்டேங்குது இல்ல. அப்படிப்பட்ட பிள்ளை கூட எல்லாம் உனக்கு என்ன பேச்சு? ஆஹ் கோமா இரு, கம்பீரமா இரு. எதுக்கு நீ ஓவரா ஃப்ரெண்டு மாதிரி நடந்துக்கிறேன்னு நான் சொல்றது தப்பா?
சொல்லு சரஸ்வதி.
அவளுக்கு அது பிடிச்சிருக்கு, எப்படிங்க அவ கொடுப்பா? அவ எதுக்கு எனக்கு கொடுக்கணும் முதல்ல? நான் எதுக்கு அதை போடணும்? எனக்கு ஒன்றும் தேவையே இல்லையே. அவ கொடுக்கவும் வேணாம், நான் போடவும் வேணாம்.
மா
ஏங்க எல்லாம் வந்துட்டாங்க, வாயை மூடிட்டு அமைதியா இருங்க, கடுப்பாயிருவே அப்புறம் என்ன.
அப்பா இந்த உன் பேரனை புடி, நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டான். சுத்த சுத்த நல்லா வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியா இருக்கான். <laughs> பாவம் இந்தம்மா, அவனும் கொஞ்சம் டயர்டா தான் ஆயிட்டான்.
எங்கெங்கடா போனீங்க? வாடா அப்பத்தங்க. என்ன அப்பா டயர்ட் ஆயிட்டேன்னு சொல்கிறான்? அப்பா உன்னை தூக்கி தூக்கி டயர்ட் ஆயிட்டான் போல. அழகா அப்பா தாக்கிட்டே இருடான்னு நான் சொல்லி வாங்கி வச்சேன். இவங்க கேட்டாங்களா? உங்கள் தாத்தா இருக்காரு, அதுக்கு மேலே அவர் அவரால் தூக்கிட்டு கிளம்பி ஓடினாங்க. இப்போ பாரு, உன்னைய தூக்கி தூக்கி உங்கள் அப்பா டயர்ட் ஆயிட்டானா. இங்கே குடு குடுடா.
முதல்ல உன் பேரனை புடிமா. அப்பா நம்மளால முடியும் சாமி, நான் சேட்டங்கிறா. ஏய் போடா உங்க அப்பா கிட்ட.
என்னம்மா நல்லா சுற்றி பார்த்து சாப்பிட்டீங்களா? நல்லா ஹோட்டலா? ஆ சாப்பிட்டோம் அத்தை. அத்தை ஓ எனக்கு ஒன்று உறுத்திட்டே இருந்துச்சு, அதை இப்போ செய்ய போறேன். என்ன உறுத்திட்டே இருந்துச்சுமா? அத்தை ஒன்றும் இல்லை, நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் கண்டுக்கிறாதீங்க. சொல்லு, என்ன சொல்லுமா? இந்தாங்க அத்தை, இந்தாங்க அத்தை, போட்டுக்கோங்க அத்தை நெக்லஸை. ஏமா சோனி எடு கலட்டு முதல்ல. எனக்கு வேண்டாமா, எனக்கு இதெல்லாம் வேணாம். ஐயோ வயசான காலத்தில் இதெல்லாம் தூக்கி மாட்டிக்கிட்டு எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுமா, வேண்டாம்மா. சோனி எடுமா, கலட்டுமா, எனக்கு வேண்டாம். எனக்கு எதுக்கு இப்போ போட்டு விட்ட? இல்லத்தா, எனக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுக்கும்போது எனக்கெல்லாம் இது மாதிரி வாங்கியே கொடுத்தது இல்லைம்மா. உனக்கு அருண் வாங்கி கொடுக்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு மனசுல எதுவுமே நினைக்காம, நம்ம பையன் அவளுக்கு வாங்கி தரானே, நமக்கு எதுவும் வாங்கி தரலன்னு எதுவுமே நினைக்காம நினைச்சீங்கல்ல, அதுக்காக நான் அப்பவே உங்களுக்கு மாட்டி விடணும்னு நினைச்சேன். சரி நம்ம போயிட்டு வந்து மாட்டி விட்டுக்கலாம், கிளம்பியாச்சேன்னு சொல்லி தான் கொஞ்சம் மறந்த மாதிரி ஆயிடுச்சுதா. இப்போ நல்லா இருக்கு, அழகா இருக்கு, நீங்க போட்டுக்கோங்க கழுத்துல. நான் எங்காவது போனால் உங்ககிட்ட வாங்கிக்கிறேன். ஆ வேண்டாமா சோனி, எதுக்குமா எனக்கு போட்டு விட்டுட்டு இருக்க? நீ கலட்டுமா முதல்ல, எனக்கு என்னமோ போல இருக்கு இதை போட்டோன்னே. ஆனால் பிடிக்கும் எனக்கு இதெல்லாம், என்ன செய்ய போட முடியல. ஆ நல்லா தான் இருக்குமா, நீ கலட்டிக்கோமா.
ஆ சோனி ஆசையா உனக்கு போட்டு விட்றா, எதுக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கா? போட்டுக்கோமா, அழகா தான் இருக்கு. சோனி அம்மாக்கு அழகா தானே இருக்கு, போட்டுக்கோ, நல்லா தான் இருக்கு. <laughs> ஆசையா போட்டு விடுறத ஏன் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்க?
இல்லடா அருணே, ஏன்டா இப்போ போய் இதெல்லாம் மாட்டிட்டு? வேணாண்டாமா சோனி, கேளுமா, இதை கலட்டுனா கலட்டேன், ஏன் கேட்க மாட்டேங்க? இல்லத்தா நீங்கள் போட்டுக்கோங்க, கோவிலுக்கெல்லாம் போறீங்கல்ல அப்போதைக்கெல்லாம் போட்டுட்டு போங்க. வேணா கழுத்துலேயே போட்டுக்கோங்க, அழகாக தான் இருக்கு. நான் எப்பாவது எனக்கு போடணும்னு தோணுச்சுன்னா உங்ககிட்ட வாங்கிக்கிறேன், சரியா? ஏன்னா இதெல்லாம் போட்டதே இல்லை, வாங்கி கொடுத்ததே இல்லை அப்படின்லாம் சொன்னீங்க, அதுக்காக தான்.
ஆமாம்மா, சோனி சொல்லிட்டே இருந்தா, கொண்டு போய் மாட்டி விடணும் அத்தைக்கு அத்தைக்குன்னு சொல்லிட்டு இருந்தா. அதான் உங்களுக்கு வந்த உடனே மாட்டி விட்டா. ஆனா நான் சும்மா தான் சொல்வாளோ என்னமோ நினைச்சேன், ஆனா கடைசியில உண்மையாவே மாட்டி விட்டா. பரவாயில்லம்மா, அழகா தான் இருக்கு, போட்டுக்கோங்க. சரஸ்வதி எதுக்கு அதெல்லாம் மாட்டியிருக்க? கலட்டு முதல்ல.
உங்களுக்கு என்ன நான் போட்டிருந்தா எதுக்கு என்னையும் கழட்ட சொல்லிட்டு இருக்கீங்க?
அதானே, நாங்க தானே அம்மாவுக்கு கழட்டி கொடுத்துருக்குறோம், நீங்க எதுக்கு கழட்டு கழட்டுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? சரஸ்வதி அது உனக்கு நல்லா இல்ல, கழட்டுன்னா கழட்டு, எதுக்கு அதை போட்டிருக்க?